எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் உங்கள் கௌதம். என்னோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ற எல்லா நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோல வந்து மகாராஷ்டிரால இருக்க ஒரு அற்புதமான பிளேஸை பத்தி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் என்னுடைய Gowtham Shankar YouTube channel subscribe பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. மகாராஷ்டிரா மாநிலம் பூனேல இருந்து 24 கிலோமீட்டர்ல இந்த சிவபுரம் அப்படிங்கிற கிராமம் இருக்குங்க. இந்த கிராமத்துல சுமார் 700 வருஷத்துக்கு முன்னாடி கமர் அலி அப்படிங்கிற ஒரு துறவி வந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அவரை பத்தின கதை தாங்க இந்த கதை. அவர் வந்து ஒரு எளிமையான ஒரு மிகவும் நல்ல குணம் படைத்தவர். அவர் வந்து அது மட்டும் இல்லாம மருத்துவத்துல வந்து ஒரு சிறப்பா ஒரு சிறந்து விளங்கி இருக்காரு. ஒருத்தவங்களுடைய நோயை வந்து குணப்படுத்துறதுல அவர் வந்து சிறந்து விளங்கியிருக்காரு. அதனால அவருக்கு பாக்குறதுக்கு நிறைய பேர் வந்து மக்கள் வந்து டெய்லியும் வந்து வந்துட்டே இருந்திருக்காங்க. அவர் வந்து அவருடைய ஊர்ல வந்து ஒரு துறவி ஒருத்தர் இருந்திருக்காரு. அவருக்கு வந்து சீடனா வந்து இவர் இருந்து அவர்கிட்ட இருந்து இவர் நிறைய விஷயங்கள் வந்து கத்துக்கிட்டு அவரு மாதிரியே இவரும் நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதுல வந்து ஒரு முக்கியமான தொழில் வந்து மருத்துவம். அவர் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து மருத்துவம் செஞ்சு அவரு உயிர்களை வந்து அவங்களுக்கு அடிபட்டுருச்சுனாலோ இல்லை அவங்களுக்கு வேற எதனா ப்ராப்ளம் இருந்துச்சுனாலோ அதை வந்து அவரால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. கமர் அலி வந்து சிறு வயதிலேயே துறவியானதுனால அவரால் வந்து அவருடைய உடல் அமைப்பை வந்து மேம்படுத்திக்க முடியல. அவங்களுடைய கூட பிறந்த சகோதரர்கள் வந்து நல்லா பலசாலியாகவும் உடல் எடை வந்து நல்லா பாதுகாத்துட்டு வந்திருக்காங்க. இவருடைய உடல் எடை வந்து ரொம்ப ஒல்லியாகவும் ரொம்ப பார்க்கறதுக்கு ஒரு இதுவாகவும் இருந்திருக்கு. அதனால நிறைய பேர் வந்து அவரை ஏளனம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அவரை வந்து கிண்டல் பண்ணி ரொம்ப இது பண்ணியிருக்காங்க. அவர் வந்து முடியாம ஒரு கட்டத்துல இருக்கும்போது அவர் வந்து அந்த ஊர்ல வந்து ஒரு கல் இருந்திருக்கு. எல்லாருமே தூக்கி ஒரு எக்ஸசைஸ் பண்ற மாதிரி ஒரு கல் இருந்திருக்கு. அந்த கல்லுக்கு வந்து சாபம் கொடுத்துட்டு அவர் வந்து இறந்துட்டாரு. அந்த சாபம் என்னன்னா, 11 பேர் சேர்ந்து ஆள்காட்டி விரலை வந்து அந்த கல்லு மேல வச்சு அவருடைய பேரை வந்து கமர் அலி அப்படின்ட்டு சத்தமா சொன்னாதான் அந்த கல் வந்து அவங்களால தூக்க முடியும். அது மட்டும் இல்லாம தூக்கணுங்கிற அவசியமே இல்லை. அவங்களுடைய 11 பேர்த்துடைய ஆள்காட்டி விரலை வச்சுட்டு அந்த கல்லு மேல கமர் அலி அப்படிங்கிற பேர் வந்து சத்தமா சொன்னாங்க அப்படின்னா அந்த கல்லு தானாவே அவங்களுடைய தலைக்கு மேல வரைக்கும் அந்த கல்லு போகும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு அவர் வந்து இறந்துட்டாரு. இது வந்து சும்மா நாச்சுக்கு சொல்றாங்க, அவர் வந்து சொல்லியிருக்காரு, இது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிருக்காங்க. ஆனா இது நாள் வரைக்கும் அந்த சாதனையை வந்து யாருனாலையும் முறியடிக்க முடியல. ஏன்னா ஒரு ஆளா அந்த கல்லை வந்து தூக்கவே முடியல. கிட்டத்தட்ட அந்த கல் வந்து 200 பவுண்ட் கொண்டது அந்த கல்லோட எடை.
இது நாள் வரைக்கும் ஆண்கள்னாலையும் சரி பெண்கள்னாலையும் சரி அந்த கல்லை வந்து இதனால தனியாவோ இல்லை 2 பேரோ 3 பேரோ சேர்ந்தோ அவங்களால தூக்க முடியல. அவங்களால வந்து 11 பேர் சேர்ந்தா மட்டும்தான் அந்த கல்லை வந்து தூக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய பேரையும் சொல்லணும். இதுதான் அவர் சொல்லிட்டு போன சாபம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் இருக்கிறது உங்களுக்கு இப்போதான் தெரியும் அப்படின்னா வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னா நம்ம Gowtham Shankar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை அடுத்த வீடியோ சந்திக்க வரேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கௌதம். Tata, bye bye.
Yeah.